ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கோஸ் மிளகாய் சட்னி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தக்காளியும் தேங்காயும் இல்லாத சமயத்தில் கூட இந்த சட்னியை சூப்பராக செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு வாணலி எடுத்து வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூனு உளுந்து சேர்த்துருங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது இதில் ஒரு கப்பு முட்டைக்கோஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை வதக்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வாழ்க்கையில் எந்த முயற்சி செஞ்சாலும் ஒரே தோல்வியாக வருதுன்னு கவலைப்படுறீங்களா? எதை கண்டும் கவலைப்படாமல் முயற்சியை கைவிடாமல் ஓடிட்டே இருங்க. உங்களுக்கான பாதை உங்களுக்காக ஒரு நாள் கண்டிப்பாக திறக்கும். இப்போது கோஸு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம தாளித்து கொடுத்துடலாம். ஒரு சின்ன வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து ரெண்டுமே சேர்த்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நமக்கு சுவையான டிஃப்ரெண்ட்டான கோஸ் மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் தக்காளி தேங்காய் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.